தேடி சோறு நிதம் தின்று, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள்உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஸ்லவ் தமிழ் சங்கத்தின் சித்திரை திருநாளின் கொண்டாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அத்துணை தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும் பாராட்டும் வாழ்த்தும். என்னுடைய கிழுதகை தோழமை திருமதி ஷைலஜா ஜெயமணி அவர்கள், திரு ஜெயமணி அவர்கள், திருமதி கலா அவர்கள், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக முன்னெடுத்திருக்கக்கூடிய அத்துணை தோழமைகளுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கம். தன் வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடையில் வித்தியாசம் இல்லாமல் நாகரீகத்தோடு மேடைகளில் எப்படி பேச வேண்டும் என்பதனை, வாழ்க்கையில் எத்தனை ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதனை தன் வாழ்வியல் மூலமாக எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பேராசான், இந்த நூற்றாண்டின் பேச்சு தலைமுறையின் முகவரி சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்களே, மனச்சோர்வாக இருந்தாலும் சொல்லல்ல, வெறும் குரலின் ஒரு அசைவினால் நமக்கு உயிர்ப்பை தரக்கூடிய என் அன்பு சகோதரர் நகைச்சுவை நயாகரா திரு மோகன சுந்தரம் அவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். இப்படி யோசித்து என் பேச்சை தொடங்குகிறேன். திரளாக கூடியிருக்கிறீர்கள். பின்னால் ஒரு பொருட்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பக்கம் உணவு பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. கலை நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. வேறு விதமான கொண்டாட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய உங்கள் மத்தியில் எதை நுட்பமாக பேசிவிட முடியும் என்கின்ற சிந்தனையோடு நான் நிற்கிறேன். என்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் மறைந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். துயரம் என்ன தெரியுமா? நாம் பன்னெடும் காலமாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த சொல் வந்து சேரக்கூடிய அந்த ஒரு வினாடியில் கவனம் சிதறும். ஒன்றும் இல்லை, மேடையில் உட்கார்ந்து இருக்கிற மோகன சுந்தரம் வாயில கை வச்சிட்டு இருக்கிறார்ல, அவர் அப்படி வாயில அந்த கையெடுத்து சைடில் வைப்பார். எல்லாரும் அதை பார்த்துட்டு இருப்பீங்க. நான் இங்கே வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த சொல் உங்களை கடந்து போயிடும். மறுபடியும் வேறு யாரேனும் வாயிலிருந்து அது வர வேண்டும் என்றால், அல்லது நீங்கள் எந்த புத்தகத்தில் இருந்து அது தேடிக்கொள்ள வேண்டும் என்றால், மீண்டும் அந்த சொல் உங்களை வந்து சேர்வதற்கு 30-40 வருஷம் ஆயிடும். அதனால் கவனம் சிதறாமல் இந்த 10-12 மணித்துளிகளில் நான் பேசக்கூடிய இந்த சொற்களை நீங்கள் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுதலோடு சில வார்த்தைகளை உங்களுக்கு முன்னால் விதைக்கிறேன். நேற்று முன்தினம் விமான பயணத்திலே ஒரு படம் பார்த்தேன். நான் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும், என்னிடத்தில் ஒரு குழந்தை நேற்றைக்கு கேட்டாள், நீங்க பேசுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா என்று கேட்டாள்.
நான் அந்த குழந்தையிடம் சொன்னேன், என் வாழ்க்கை முழுவதும் என்னுடைய அப்சர்வேஷன், நான் எதை அப்சர்வ் செய்கிறேனோ, எது என் ஆழ் மனதை மிகவும் பாதிக்கிறதோ அதை நான் குறித்து வைத்துக் கொள்கிறேன், அது என் மேடைக்கு நான் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னேன். அப்படி என்றால் என் பேச்சின் ரகசியம் என் வாழ்நாள் முழுக்க நான் கற்றுக்கொள்ளுகின்ற பாடங்கள். ஒரு சாதாரண திரைப்படம் தான் மீட் மிஸ்டர் ஜோ பிளாக் என்பது அந்த படத்தின் பெயர். இங்கே சில பேர் அந்த படத்தை பார்த்திருக்கலாம். அந்த படம் முழுக்க ஒரு மெட்டாபிசிக்கலான ஒரு படம். அந்த படம் முழுக்க நான் ரசித்தபடி இருந்தேன். ஆனால் நடுவில் ஒரு சின்ன ஒரு சொல் வந்து விழுந்தது. நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை கேட்டுக்கோங்க, ஒருத்தங்க 30 நிமிஷம் பேசுறாங்கன்னா 30 நிமிடங்கள் பேச்சும் நமக்கானதா இருக்காது. அதில் ஏதேனும் ஒரு கருத்து நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். ஒரு பாடல் முழுக்க கேட்கிறோம் அப்படின்னா முழு பாடலும் நமக்கானதா இருக்காது, அதுல ஏதோ ஒரு வரி மின்னலாக வந்து சேரும். அப்படி ஒரு வார்த்தை என்னை வந்து சேர்ந்தது. அதை என்னுடைய இன்றைய பேச்சின் பொருளாக நான் எடுத்துக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நமக்கு எத்தனையோ அனுபவங்கள் இருந்தாலும் சில அனுபவங்களை மட்டும் நாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்போம் மனசுல. இப்ப நாம எல்லாருமே கையில வச்சிருக்கக்கூடிய மொபைலை எடுத்துக்கிட்டு ஏன் தெரியுமா போட்டோ பிடிச்சுக்கிட்டே இருக்கிறோம்? இந்த வினாடிகள் நம்முடைய வாழ்க்கையில் மறுபடியும் நம்முடைய சந்தோஷத்தை நமக்கு நினைவுபடுத்துவதற்கு உதவி விடாதா என்கின்ற ஏக்கம்தான். எனக்கு தெரிஞ்சு நீங்க இதுல ஃப்ரீஸ் பண்றதை விட ரொம்ப முக்கியமான டிப்ஸ் கொடுக்கறேன்னா, இதுல ஃப்ரீஸ் பண்றதை விட இங்க ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மைண்ட்ல நீங்க ஃப்ரீஸ் பண்ணிக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, உங்களுடைய மிக முக்கியமான தளர்வு நேரங்களில் அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட்ல நீங்க எதை மெமரியா வச்சிருக்கிறீங்களோ அந்த மெமரி உங்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை, மிகப்பெரிய ஆசுவாசத்தை, மிகப்பெரிய வழிகாட்டுதலை உங்களுக்கு தரும். ஒரு சின்ன வார்த்தையை தான் அவன் சொன்னான். நான் ஒரு காலகட்டத்தில் நான் படித்திருக்கிறேன், எப்பொழுதோ படித்திருக்கிறேன். எப்பொழுதோ படித்த ஒன்று எனக்கு இதனோட ரிலேட் பண்ற பாருங்க. கீட்ஸ் ஒரு கவிதை எழுதலாம். அந்த கவிதையை கவிக்கோ மொழிபெயர்க்கிறார். அந்த மொழிபெயர்ப்பை நான் தமிழிலே வாசிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்டா பேசுற ஸ்பீக்கருக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? இந்த நிலத்தை தயார் பண்ணணும்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து விதைச்சிட்டு போயிடுவாங்க.
இப்ப நான் தயார் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த நிலத்தை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர்களுக்கான முன்னத்தி ஏரை பிடித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அந்த கீட்ஸினுடைய ஒரு சொல், உன் கண்களால் தூங்கிக் கொள்கிறேன் என்கின்ற புத்தகத்தில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இதை பதிவு செய்கிறார். நான் படித்து ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும், எப்பொழுதோ கேட்டதுதான். வாழ்க்கையின் கடைசி வினாடி வரைக்கும் அது வருகிறது என்றால் அது நல்ல வாசிப்பு என்று பொருள். அந்த கீட்ஸினுடைய கவிதையை இப்படி மொழிபெயர்க்கிறார் கவிக்கோ. என்ன சொல்றார் தெரியுமா? ஒரு ரோட்ல நடந்து வந்துட்டே இருக்கார். ஒரு பெரிய பூச்சாடி. அந்த பூச்சாடியில ஒரு ஓவியம், கிரேக்க பூச்சாடி, ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கான் ஒருத்தன். அந்த ஓவியம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த ஓவியத்தை பார்த்து கீட்ஸ் எழுதியதை கவிக்கோ மொழிபெயர்க்கிறார். என்ன பாருங்க, அது என்ன ஓவியம்னா, ஒரு இளைஞன் தன்னுடைய காதலிய இப்படி போட்டிருக்கார், கிட்ட அப்படி முத்தம் கொடுக்க போறார், அப்படி அவ்வளவுதான், அப்படி இருக்கு. கீட்ஸ் எழுதுறானா, துணிச்சலான காதலனே, துணிச்சலான காதலனே, நீ உன் இலக்கை நெருங்கி விட்டாய். ஒருபோதும் நீ அதை எட்டப்போவதில்லை. ஏனென்றால் அது ஓவியம், அவ்வளவுதான். இன்னும் பல்லாண்டுகள் கழித்தாலும் அந்த 2 இன்ச் அவனால் தாண்டவே முடியாது. சொல்லிவிட்டு அந்த கவிஞன் சொன்னான், இருந்தாலும் காதலனே நீ கவலைப்படாதே, உன் காதலி ஒளிமங்கவே மாட்டாள், அழகாகவே இருப்பாள். அதை விட பஞ்ச் டயலாக் கடைசி வார்த்தை தான், நீயும் காதலித்து கொண்டே இருப்பாய். இந்த ஃப்ரீசிங் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஃப்ரீசிங் பாயிண்ட் தான் நம்முடைய வாழ்க்கையை மிக மிக அழகாக்குவதாக நான் நினைக்கிறேன். இந்த மனசு இருக்குல்ல, இந்த மனசு மாதிரி ஒரு அற்புதமான ஆயுதம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. நானும் சுகிசிவம் ஐயா அவர்களும் நேற்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது சில சில பதில்கள் கிடைக்காத கேள்வியை என் குருநாதரிடத்தில் நான் கேட்டபடி வந்தேன் பயணத்துல. அவர் திருப்பி திருப்பி எனக்கு சொன்ன எல்லா பதில்களையும் ஆர்டிகுலேட் பண்ணி இரவு உறங்குவதற்குள் முன் நான் எல்லா பதில்களையும் என் குருநாதர் தந்த பதில்களை எல்லாம் ஆர்டிகுலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதுல கிடைத்த ஆகப்பெரிய மாணிக்கம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனை, இந்த பிரபஞ்சத்தை, இந்த இயற்கையை ஆட்டுவிப்பது மனம்தான். இந்த மனதை எவன் ஒருவன் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கானோ அவன் என்ன நினைக்கிறானோ அது கிடைக்கிறது. பல நேரங்களில் அவன் கண்ட்ரோல்ல இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அவன் நினைச்சாலும் அது அவனுக்கு கிடைச்சிருது. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. இதை நான் ஒரு யூத் கிரௌடு கிட்ட சொல்லிட்டேன். 17 வயசு பையசுங்க. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. ஒரு பையன் எழுந்திருச்சு கத்துறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், இன்னொரு வாட்டி சொல்லு. டேய், நான் சொன்னது வேறடா. நீ மரணத்தை தேடுகிறாயா, அது உன்னை தேடுகிறது. நீ மகிழ்ச்சியை தேடுகிறாயா, அது உன்னை தேடுகிறது. உன் மனம்தான் குரு. உன் மனதை நீ அடங்கி வைத்துக் கொண்டிருந்தால் அது உனக்கு குருவாக இருந்து வழிகாட்டும் என்கின்ற மாணிக்கமான சொல்லைத்தான் இன்றைக்கு என்னுடைய முதல் பேச்சிலே இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். 1997 முதல் உலக நாடுகளிலெல்லாம் பேசக்கூடிய பெரும் வாய்ப்பை தமிழ்தாய் எனக்கு அளித்திருக்கிறாள். ஆனால் என் வாழ்க்கையில் லண்டன் வந்தது முதல் தடவை. இதுதான் முதல் தடவை என்னுடைய பயணம். உங்கள் மத்தியில் பேசுவதற்கான வாய்ப்பு. எதையேனும் சொல்லிவிட்டு போனால் உங்கள் மனதிலே ஒரு சிறிய அதிர்வை அது ஏற்படுத்தும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். ஒரு சிறிய சிறிய விஷயங்கள் தான். ஒரு 2-3 நிமிடங்களில் நான் முடிக்கிறேன். எல்லோரிடத்திலும் ஆயுதம் இருக்குங்க. சில பேர் சொல்லுவார்கள், என் ஆயுதத்தை நீதான் முடிவு செய்கிறாய் என்று. ஆயுதங்கள் இல்லாமல் யாருமே கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆயுதத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு தவறான புரிதல் இருக்கு நம்ம கிட்ட. என்ன தெரியுமா? ஆயுதம் என்றால் அது அடுத்தவர்களை காயப்படுத்த வேண்டும் என்பது இல்லைங்க. நான் இன்றைக்கு இளைய குழந்தைகளிடத்தில் சொல்லுகிறேன், இளைஞர்களிடத்தில் சொல்லுகிறேன், உங்களுடைய ஆயுதத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பழைய கருத்தாக்கங்களிலிருந்து உங்களுடைய ஆயுதங்களை நீங்கள் எப்படி தீர்மானிப்பது என்பதனை கொஞ்சம் விலகி யோசியுங்கள். ஏன் தெரியுமா? இந்த ஜெனரேஷன் ரொம்ப டிஃப்ரெண்டான ஜெனரேஷன் வந்துருச்சு. ஜெனரேஷன் எக்ஸ கூட பூமர் பூமர் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ZZ நமக்கு கிடைச்சுதா? இந்த ZZயை கிண்டல் பண்றதுக்கு இப்போ வந்துருச்சு ஒண்ணு, ஜெனரேஷன் அல்ஃபா. 2010-12 பிறந்துருச்சு. அது ரொம்ப துள்ளுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு 2 மாசத்துக்கு முன்னால ஒண்ணு பிறந்துருச்சு, ஜெனரேஷன் பீட்டா.
இந்த ஜெனரேஷனை ஹேண்டில் பண்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிரமமானது. அதை ஹேண்டில் பண்ணணும்னா நம்முடைய மனநிலையை நம்முடைய கண்ட்ரோல்ல நம்ம வச்சிருக்கணும். நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் ஆயுதங்களை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மகாபாரதத்தில் ஒரு காட்சியை சொல்றேன். முடிந்தால் இன்றைக்கு நீங்கள் இந்த கட்டடத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது உங்க சுச்சுவேஷனை நீங்க சமாளிக்கிறதுக்கு இந்த சகோதரி சொன்ன இந்த கதை ஞாபகம் வரலாம். கதைகள் முக்கியமே இல்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம். ஏன் சொல்லப்படுது பாருங்க. அஸ்வத்தாமன் பஞ்ச பாண்டவர்களை கொலை பண்றேன்னு சொல்லிட்டு உப பாண்டவர்களை கொன்னுட்டான். பெரிய சாபம். பெரிய சாபத்துக்கு உள்ளானவன் இந்த உலகத்தையே அழிச்சிடுறேன்னு சொல்லிட்டு தன் தந்தையான துரோணாச்சாரியார் கொடுத்த கடைசி ஆயுதத்தை கையில எடுத்துட்டான். அந்த ஆயுதத்தின் பெயர் நாராயண அஸ்திரம். நாராயண அஸ்திரத்தோட ஒருத்தன் வரான், ஏவிட்டான். அதை லீட் பண்றது யார் தெரியுமா? கிருஷ்ணர். கிருஷ்ணர் அதை எப்படி எதிர்கொண்டார்ன்றதை சொல்றேன். நாம் பல நேரங்களில் என்டர்டெயின்மெண்ட்க்கு கொடுக்கிற வேல்யூவை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில சிக்கல்களை மிக சூதானமாக சந்திப்பதில் நாம் கொடுப்பதே இல்லை. நான் ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதத்தை உங்க கையில கொடுத்துட்டு போறேன். முக்கியமா இன்றைய இளைஞர்களிடத்தில் அது இல்லவே இல்லை. I am a teacher. 17லேருந்து 20 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு I am a teacher. அதனால் சொல்லுகிறேன், அந்த கவலையோடு சொல்லுகிறேன், பெரும் கருணையோடு சொல்கிறேன், பேரன்போடு இதை சொல்கிறேன். நாராயண அஸ்திரம் வந்துருச்சு. கிருஷ்ணர் என்ன தெரியுமா செஞ்சார்? நாராயண அஸ்திரத்தை பார்த்தார். பஞ்ச பாண்டவர்களை பார்த்து சொன்னார், டேய் எல்லாம் கீழே பணிஞ்சுக்கோங்கடான்னார். கீழே விழுங்கடா எல்லாருமே, தரையோட தரையா விழுங்கடா, நமஸ்காரம் பண்ணுங்கடா எல்லாரும். எல்லாரும் கீழே விழுந்துட்டு பாண்டவ படை அப்படியே கீழே விழுந்துருச்சு, நமஸ்காரம் பண்ணிருச்சு. நின்றுட்டு இருந்த கிருஷ்ணரும் கீழே விழுந்துட்டார். அஸ்திரம் வந்தது, பார்த்துச்சு, தனக்கு எதிர்ப்பானவர்கள் யாரும் இல்லைன்னு திரும்பி போயிருச்சு. நாராயண அஸ்திரத்துக்கு எதிராக கிருஷ்ணர் ஏந்திய அஸ்திரம் பணிவு. பணிவை ஒரு அஸ்திரமா எடுக்க முடியுமா? பணிந்து போவது ஒரு அஸ்திரமா? எனக்கு தெரிந்து பெரியவர்களை ஜெயிக்கின்ற மாபெரும் வித்தை, மாபெரும் ரகசியம் பணிவும் மரியாதையும் தான். சண்டை போட்டா சொத்தே கிடைக்காது, பணிஞ்சு அன்பா இருந்தா முழு சொத்தம் எழுதி வச்சிருவாங்க. கைத்தட்டியவர்கள் ஒன்று பெற்றிருப்பார்கள் அல்லது தருவதற்கு தயாராக இருப்பார்கள்.
நம்முடைய வாழ்க்கை மிக அற்புதமானது, அழகானது. அழகான அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனதை நாம் செம்மையாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். மனதை செம்மையாக வைத்து கொண்டு இருப்பதற்கான வாய்ப்பு, மிக அற்புதமான வாய்ப்பு, நம்முடைய வாழ்வியல் முறையில் பண்பாட்டு நிலை அவ்வளவு உயர்ந்திருக்கின்ற பொழுது அந்த பண்பாட்டு நிலையை முழுமையாக உணர்ந்து கொண்டு அந்த மனதை பயன்படுத்துவது. எங்க அம்மம்மா, நான் 6 வயது எனக்கு என்னங்க புரியும் 6 வயதுல? நம்ம நினைக்கிறோமா 6 வயதுல நமக்கு ஒன்றும் புரியாதுன்னு? இதோ 6 வயதுல எனக்கு சொன்னது 45 வயது கடந்து எனக்கு இன்னைக்கு பயன்படுதுங்க. குழந்தைகளிடத்தில் நீங்கள் சொல்லுகின்ற சொல் காலம் கடந்தும் அவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். எங்க அம்மம்மா சொன்ன ஒரு விஷயம், இதே நாராயணாஸ்திரம் மாதிரியான ஒரு விஷயம்தான். வாழ்க்கையில் என்னால் மறக்க முடிந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கடத்தி விடுங்கள். பசியோட ஒருத்தன் பாலைவனத்துல நடந்துட்டு போறான். பாலைவனத்துல நடந்துட்டு போனவன் நல்ல பசிக்குதே, தாகமா இருக்கே, நல்ல சூடா பிரியாணி வந்தா எப்படி இருக்கும்னா, சாரி சுகிசிவம் சார், மட்டன் பிரியாணி வந்துருச்சு, அவர் சாப்பிட மாட்டார். இன்னைக்கு அமாவாசை, மோகனும் சாப்பிட மாட்டார். மட்டன் பிரியாணி வந்துருச்சு, ஹை சாப்பிட்டான். தாகம், ஃப்ரெஷ் வாட்டர், ச்சே உடம்பெல்லாம் வலிக்குதுண்ணா, கட்டில் கை கால்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, தேவதைகள் வந்துட்டாங்க காலமுக்கிறதுக்கு, ஒன்னும் புரியல, பாவி பையன் தூங்கிட்டானா. 6 வயது எனக்கு எங்க அம்மா இதை சொல்லும் போது எப்படி தூங்கினவன் முழிச்சு பார்க்கறான். நட்ட நடு காட்டுல, பொட்டல் காட்டுல அந்த கட்டில தனியா படுத்துட்டு இருக்கான். எழுந்திருச்சு உட்காந்து இப்படி பார்த்தான், ஐயோ தனியா இருக்கிறோமே, நாய் நரி வந்துருச்சுன்னா நாய் நரி வந்துருச்சு, பேய் பிசாசு வந்துருச்சு, ஐயோ என்னை அடிச்சு கொன்றுச்சுன்னா அடிச்சு கொன்றுச்சு, என்ன கதை முடிஞ்சிருச்சு. என் அம்மாவை நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? அவன் இருந்தது கற்பகத்தருவுக்கு கீழ், என்ன நினைத்தாலும் அது தரும். அவன் பசிக்கு சோறு கேட்டான் தந்தது, பயத்துக்கு நாய் நரி கேட்டான் தந்தது, சாவரத்துக்கு பேய் பிசாசு கேட்டான் தந்தது. எங்க அம்மாட்ட கேட்டான், அந்த கற்பகத்தரு எங்க இருக்குது? எங்க அம்மா சொன்னாங்க, அப்படி ஒரு கற்பகத்தரு உலகத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் நீ பிறந்த பொழுது உனக்கு மனம் என்கின்ற பெயரில் இறைவன் அதை தந்திருக்கிறான். அந்த மனதில் நீ எதை ஆழமாக நினைக்கிறாயோ அது உனக்கு அது கிடைக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையோடு மீண்டும் உங்களை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு மதியம் காத்திருக்கிறது. மதியம் வரை ஒரு சிறப்பான வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்களே. நீங்க சொன்னீங்க 30 நிமிஷம் யார் பேசினாலும் உங்களுக்குள்ள டேக்அவே என்ன, அதை வந்து நீங்க கூர்ந்து பாருங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எனக்குள்ள டேக்அவே நீங்க சொன்ன அந்த மனத்தின் சக்தியை எப்படி பயன்படுத்துவது என்பதை கொஞ்சம் சற்றே யோசித்து பாருங்கள். அதை நான் என்னோட டேக்அவேவாக எடுத்துக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.